ஹரிவோம். அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாத ராசி பலன்கள். ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, தீபாவளி மாதம் நம்ம யாரை ரொம்ப பேஸ் பண்ணியிருக்கோம்னா சூரியன். எல்லா விஷயத்துக்குமே சூரியன் ரொம்ப முக்கியம். விவசாயம், தொழில், கௌரவம், பதவி, பட்டம், எந்த தொழிலுக்கும் சூரியன் தேவை. அது இல்லாமல், சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் வெளிச்சம் இல்லை. அதனால தான் சூரியன் நீச்சமாகக்கூடிய வீடு, சூரியன் சரராசியில், அதாவது துலா ராசியில் உள்ள நுழையக்கூடிய ஒரு மாதம் ஐப்பசி மாதம். சரராசியில் நுழையிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியும். ஒவ்வொரு மாதமும் சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பேர். இந்த சரராசிக்குள் சூரிய பகவான் நுழைவதற்கு அற்புதமான நிறைய பலன்கள் இருக்குது. ஐப்பசி மாதம் பிறந்தாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியெல்லாம் இருக்கும். சரி, இந்த ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும்? சில பேருக்கு சூரியன் என்ற கிரகத்தை வச்சே பலன்கள் சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தில் சூரிய பலன்கள்னே உண்டு. சூரியனை வச்சு பலன் பார்த்து பலன்கள் பண்ணக்கூடியது. யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முன் பின் சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகத்தை கையில் கொடுத்துடலாம், தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லா இருக்குங்க, சூப்பர் அப்படின்லாம். சூரியனுக்கு முன்னும் பின்னும், அதாவது 12வது கட்டத்துலேயும் 2வது கட்டத்துலேயும் சுப கிரகங்கள் இருக்குது. சில பேரை பார்த்துருக்கீங்களா, எப்பயுமே எவர் கிரீனாக இருப்பான், எப்பயுமே டெவலப். அவனுக்கு ஏழரை சனி வருதா இல்லை வேறு ஏதாவது வருதா, தசாபுத்தி பலன்கள் எப்பயுமே அவர் நல்லா இருப்பார். பார்த்துருக்கீங்களா நிறைய பேரை? என்ன தசாபுத்தி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, என்ன வேணாலும் வரட்டுங்க, என்ன வேணால் வரட்டும், நான் ராஜாவாக தான் இருப்பேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நம்மளுக்கே டவுட் வரும், அவனுக்கெல்லாம் ஏழரை சனிலாம் வராதா, சந்திராஷ்டமே வராதா? அது சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருந்தால் அது ஒரு யோகங்க. அவனெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா, தங்க பிளேட்டில் சாப்பிடக்கூடிய யோகம்னு சொல்லலாம். தங்க பிளேட்னா ஒரு தங்கத்தில் பிளேட் வாங்கி சாப்பிட்ற யோகம் கிடையாது. சோறு தண்ணிக்கு அடிப்படை விஷயங்கள், வீடு, வாசல், கல்யாணம், மனைவி, குழந்தை. ரொம்ப தெரியலங்க, இப்போ நல்லா படித்தேன், வேலை கிடச்சிது, அப்புறம் பாருங்க ஒரு கல்யாணமாச்சு, குழந்தை குட்டி பிறந்தது, ஒரு வீடு வாங்கினேன், நிம்மதியாக இருக்கேங்க, காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம். இதெல்லாம் கோல்டன் லைஃப். ஒருத்தன் படிக்கிறதுக்கு பயங்கர கஷ்டம், ஒருத்தன் படித்த பின்னாடி பயங்கர கஷ்டம். வேலை வாங்குறதுக்கு நாயா அலைஞ்சங்க, அவனுக்கு 2000 ரூபா கொடுத்து இவனுக்கு 2000 ரூபா கொடுத்து.
அப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு பயங்கர கஷ்டப்பட்டு, குழந்தை பிறக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு டயர்டாயிருச்சுங்க. 30 வயசுலேயே டயர்டாயிரும். இதெல்லாம் என்ன காரணம்? சூரியனுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்களாக அமைஞ்சிடும். அதனால தான் சூரியனுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? ராஜகிரகம். அதனால் இந்த ராஜ கிரகங்கள் முன்பின் கிரகங்கள் நன்றாக இருந்தால், சூரியன் கடந்து வந்த கிரகமும் சுப கிரகமாக இருந்தால், சூரியன் கடக்க போகும் கிரகமும் சுப கிரகங்களாக இருந்தால் ராசா மாதிரி வாழ்வப்பா போப்பா சொல்லிட்டே இருக்கலாம். பாட்டில் நல்லா இருப்பான். எப்பவுமே எங்கேயுமே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிற வாழக்கூடிய சில பேர் இருப்பாங்க. நான்லாம் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சூரியன் நீச்சமாகுது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கான பலன்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துளாராசி அன்பர்களுக்கு, துளாராசியில் பிறந்தாலே ஒருத்தருக்கு வந்து நேர்மைங்கிறது சொத்துங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி, ஒரு நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க, தர்மத்தில் இருப்பாங்க. இந்த உலகத்தில் ஒரு 2-3 பேர்கிட்ட தான் இந்த தெராசை கொடுத்துருக்காங்க. யாருன்னு கேட்டால் நீதிபதி, வியாபாரி, துளாராசிக்காரங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த நேர்மை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் துளாராசிக்காரங்களை வந்து சாதாரணமாக எடை போட முடியாது. சத்தியத்துக்கு மாறி பேசவே மாட்டாங்க. பொய்யே பேசாதவர்கள் துளாராசிக்காரர்கள். தேவையில்லாமல் பொய் பேச மாட்டாங்க. யார்கிட்ட அப்படின்னு கேட்டால் இவர்களிடம் நேர்மையாக இருப்பவர்களிடம். நீங்கள் ஒரு துளாராசிக்காரரை கூப்பிட்டு வந்து சார் இவர் பொய் பேசுகிறார் சார் என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ அவரிடம் நேர்மையாக இருந்தால் அவர் உன்னிடம் நேர்மையாக இருப்பார். அதனால தான் இந்த பக்கம் ஒரு தராசு, இந்த பக்கம் ஒரு தராசு. நீ என்கிட்ட நேர்மையாக இருக்கியா, நீ 100 மார்க் வாங்கினீன்னா அவங்க 200 மார்க் வாங்குவாங்க. நீ 50 மார்க் வாங்கினீன்னா அவங்க 60 மார்க் வாங்குவாங்க. நீ 0 மார்க் வாங்கினா அவங்க 0 மார்க் வாங்கி. அதனால தான் துளாராசிக்காரர்கள் அவர்களிடம் நன்றாக பழகினால் அவர்கள் நல்லவர்களே, அவர்களிடம் தப்பானவர்களாக பழகினால் விலகி விடுவார்கள். இவர்களுக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். திருமண விஷயத்தில் பெரும்பாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி சொல்லுங்க சார், துளாராசி. அட்டமாதிபதியே சுக்கிரனா வருவார், அவரே லக்னாதிபதியாக வருவார். இவர்கள் பெரும்பாலும் இரக்கப்பட்டு திருமணம் செய்து கொள்பவர்கள். பாருங்க, உங்கள் அளவுக்கு நான் ஒத்து வராதுங்க அப்படிலாம் சொல்லி மனவேதனையோட ஒருத்தரை கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு சொல்லி இரக்கப்பட்டு திருமணம் செய்த துளாராசிக்காரர்கள் அதிகம். சரி, கல்யாணம் பண்ணியாச்சு, இப்போ என்ன செய்ய சொல்றீங்க? கரெக்டாக இல்லையா? மனவேதனை, திருமணத்தால் மனவேதனை அடைந்த அதிகப்படியான ராசிகளில் துளாராசி முதன்மை வாய்ந்தது. சரி, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், கல்யாணத்தை கட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த பிள்ளை பாவம்னு வந்து என்கிட்ட அழுதுச்சு, சரின்னு கல்யாணம் பண்ணிட்டேன், இன்றைக்கி ஒரே சோதனையாக இருக்குது, ஒரு ஆள் என்கிட்ட வந்து நீங்கள் தான் தெய்வம்னு சொல்லி கல்யாணம் பண்ணார், இப்போ சண்டை வர்றாரு, நான் என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இதுக்கு ஒரு விமோச்சனம் ஒரு ஸ்தலம்.
எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ஸ்தலம். துளாராசிக்கு குடும்பம் மகிழ்ச்சியாக அமைவதற்கு ஒரு ஸ்தலம் நம்ம திருமெய்ச்சூர். திருமெய்ச்சூர் ஸ்தலத்தை வணங்கினால் கண்டிப்பாக திருமணத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எப்பயாவது ஒரு தடவை திருமெய்ச்சூர் போயிட்டு வாங்க. அதிலும் இந்த துளாராசி துலா மாசத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான திருமெய்ச்சூர் தரிசனம் உங்களை வாழ வைக்கும். துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அந்த திருமெய்ச்சூரை பற்றி உங்களுக்கு தெரியும், எத்தனை அற்புதமான ஸ்தலம் என்று. அருமையாக போயிட்டு வாங்க, டக்குன்னு கிளிக் ஆகிடும். குடும்பத்தில் அமைதி நிலவும்.